உலகெங்கும் உள்ள இந்து சொந்தங்களுக்கு சாண்டல்யனின் அன்பு வணக்கங்கள். தேர்தலோட முடிவுகளுக்கு அப்புறமே வந்து காணொலிகள் எதுவும் அதுக்கப்புறம் போடலை. ஏன்னா முப்பத்தெட்டு மாவட்டங்களையும் நம்மளோட இந்து தர்ம ரட்ச சேனாவோட காரியகர்த்தர்களை வந்து நியமனம் செஞ்சுட்டு களப்பணியில் இறங்க ஆனதுக்கு இறங்க ஆரம்பித்ததுக்கப்புறம் நம்மளோட காவி பத்திரிகை இன்னொரு மூணு மாதத்தில் வர இருக்கும் நம்மளோட காவி பத்திரிகையில் எல்லாருமே ரிப்போர்ட்டராகவும் அவங்களுக்கு பதவி உயர்வு கொடுத்து களப்பணியில் இறங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தோம். அதுக்குள்ளார Indian two திரைப்படம் இந்த காணொலியை போடுறதுக்கான ஒரு வித்திடலாகவே ஆயிடுச்சு. படத்தோட விமர்சனத்துக்காகவா அப்படின்னா படம் நல்லா இருக்கு நல்லா இல்லைங்கிற விமர்சனத்துக்காக இது கிடையாதுங்க. இதில் அவர்கள் செய்த தவறை சுட்டி காட்ட வேண்டிய கடமை நமக்கு இருக்குது. ஒரு இந்துத்துவ தலைவராக, இந்து தர்ம ரட்ச சேனாவோட மாநில தலைவருங்கிற முறையிலையும் பாஜகவோட உறுப்பினருங்கிற முறையிலையும் வந்து அவர்கள் செய்த தவறை சுட்டி காட்ட வேண்டிய கடமை எனக்கு இருக்குங்க. ஏன்னா இன்றைக்கி திரைப்படங்கள் வந்து ஒரு மேற்கத்திய நாகரிகத்தை கொண்டு போய் நம்ம மக்கள்கிட்டையும் வரு வருங்கால சங்கதிகிட்டையும் கொண்டு போய் சேர்க்குதுங்கிறத விட கலாச்சார சீரழிவுக்கு வந்து திரைப்படங்கள் முக்கியமான ஒரு காரணமாக இருக்குதுங்கிறது தான் நிதர்சனம். அது மாதிரியான விஷயங்கள் பண்ணுறப்போ வந்து தவறான குறியீடுகளை வந்து முன்னிலைப்படுத்தி காட்டும்போது அதை சுட்டி காட்ட வேண்டிய கடமை வந்து ஒரு ஒருத்தருக்குமே இருக்குது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஜெய்பீம் திரைப்படத்தில் அந்த காவல் அதிகாரியை வந்து ஒரு வன்னிய சமுதாயம் மாதிரி சித்தரிச்சிருப்பாங்க, பின்னாடி வச்சிருந்த ஒரு கேலண்டர் சிம்பிளாலேயும். அதுக்கு வந்து மிகப்பெரிய போராட்டங்கள் வந்து வன்னிய சமுதாயத்தில் உள்ள தலைவர்கள் செய்தார்கள். அது வரவேற்கத்தக்கது. ஏன்னா இல்லாத ஒரு விஷயத்தை நீ ஏன் ஒரு குறியீடாகவும் ஒரு அடையாளமாகவும் கொண்டு போய் திணிக்கிற அப்படிங்கிறது தான் அதில் விஷயமே. என்ன இன்னொன்று, அப்படி திணிக்கிறதுனால என்ன ஆகுதுன்னா தேவையில்லாத ஒரு கலாச்சார போரும் ஒரு சாதியல் முரண்பாடும் ஒரு மதத்துவத்து மேலே இருக்கிற மத நம்பிக்கை மேலே இருக்கிற ஒரு நம்பிக்கையும் சிதைக்கப்படுதுங்கிறது தான் உண்மை. உனக்கு பிடிக்கலையா நீ விலகி போ, உனக்கு பிடிச்சிருக்கா நீ ஏற்றுக்கோ, அவ்வளோதான். அதில் எஸ்பெஷலி இறையாண்மை மதவாதமாக வரப்போ வந்து நீ அதில் வந்து உனக்கு பிடிக்கலன்னா விலகி தான் போகணுமே தவிர அதை பற்றின தவறான விமர்சனம் வைக்கிறதுக்கு உனக்கு உரிமை கிடையாதுங்கிறது தான் முக்கியம். இந்த படத்தில் அப்படி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு கேட்டோம்னா, படம் ஆரம்பிக்குது போது ஒரு யூடியூப் சேனல் நடத்துகிற நாலு இளைஞர்களை வந்து அங்கே இருக்கிற தவறை சுட்டி காட்டணும்னு நினைக்கிறாங்க. ஒரு நல்ல விஷயமா இருக்கும் போல இருக்குது, படம் நல்லா இருக்கும்னு நினச்சேன். முதல்ல வந்து படம் நான் பார்க்கணுங்கிற ஐடியா எனக்கு கிடையாதுங்க. இதை பார்த்த என்னோடய நண்பர் வந்து இதில் இந்துத்துவ தான் டாமினேட் பண்ணுறாங்கன்னு சொன்னோன்னே அந்த சொல் பொறுக்க முடியாமல் போய் படத்தை பார்த்தோம். அதனால் ஏற்பட்ட ஒரு எண்ணம் தான் அந்த காணொலி போடுறதுக்குன்னு சொன்னார் இல்லையா. அந்த படத்தில் வந்து பார்த்திங்கன்னா டெல்லி கணேஷ் அவர் வந்து அந்த நாலு இளைஞர்களோட வீட்டில் பக்கத்தில் இருக்காப்புல. அவர் வந்து ஊழல் பண்ணிட்டார், ஆயிரம் கோடிக்கு மேலே ஊழல் பண்ணிட்டார் அப்படின்னு சொன்னோன்னே அங்கே பக்கத்து வீட்டில் உள்ளவங்களே நம்ப முடியல. என்னங்க பக்கத்து வீட்டில் சாமானியமாக இருக்கிறவன் ஆயிரம் கோடிக்கிறாங்க, நான் ஊழல்லாம் இப்போ அது மாதிரி போயிடுச்சுங்க அப்படின்னு போயிடுச்சு. உண்மைதான். ஏன்னா திராவிட ஆட்சிகள் ஐம்பது வருஷம் நம்மள ஆண்டா அப்போ ஊழல் இல்லாமல் வேறு என்ன இருக்கும்?
இந்தியன் ஒன்றில் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளைக்காரன்ட்டு எப்படி காப்பாற்றுனாங்க, லஞ்சம் கொடுக்க ஆரம்பிச்சு லஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா டிவி இது மாதிரி கொடுத்துட்ருப்பான் இந்தியன் ஒன்றில். இப்போ தான் நமக்கு கோடிக்கணக்கில் தானே போயிட்டுருக்குது. என்ன சரி, அப்படி குத்துன தாத்தா வந்து இருங்க, அதை பற்றி இன்னும் விமர்சனமாக சொல்ல, இன்னும் கொஞ்சம் அழகாகவே சொல்லலாம். எடுத்துன்னு பார்த்தீங்கன்னா டெல்லி கணேசன் வந்து கரப்டட்னு சொல்லி அரசு அரெஸ்ட் பண்ணிட்டு போவாங்க. அவர் வந்து இந்தியன் தாத்தா வந்து குத்தி கொல்லுவார். நான் குத்தி கொல்லுவாருங்கிறத விட அதை எப்படி கொல்லுவார்னா, வர்மக்கலையிலேயே ஒரு வர்மத்தை உபயோகப்படுத்தினார்னா அது என்ன ஆகும்னா ஒரு ஒரு மாதிரியான நரம்புகள் ஆக்டிவேட் ஆகி அதுக்கு தகுந்த மாதிரியான விஷயங்களை மாறிடுவாங்க. இதில் டெல்லி கணேசன் குத்தின வர்மத்தில் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து நாற்பத்தெட்டு மணி நேரம் தொடர்ந்து பாடிக்கிட்டே இருந்து செத்து போயிடுவாராம். அது மாதிரி ஒரு வர்மம். அதாவது வர்மக்கலையே வந்து கேவலப்படுத்தணுங்கிற முறையிலையும் வேறு அவங்க எடுத்திருக்காங்கிறது தான் நிதர்சனம். வர்மக்கலையால் தாக்கிடுவார், ஒரு நாற்பத்தெட்டு மணி நேரம் பாடுவார். ஆனால் என்ன பாடுவார்னு பார்த்தீங்கன்னா கந்த சஷ்டி கவசம். சரி, ஓகே, சாவரப்பையாவது புண்ணியம் பண்ணிட்டு போகணுமேங்கிறதுக்காக அவன் பாடலாம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு நம்ம அதிகம் பாசிட்டிவாக. ஏன்னா நம்ம இந்துக்கள் தான் சொர்ண கட்டவன் ஆச்சு நிறைய பேர். நான் நிறைய பேருங்கிறத விட அந்த திமுக சிந்தனை உள்ளவன், திமுகவில் இருக்கிற எல்லா இந்துக்களுமே வந்து பார்த்திங்கன்னா சோத்துல உப்பு போட்டு சாப்பிட்றவங்க கிடையாது. என்ன திட்டினாலும் வந்து ஆமாங்க அவங்க அப்படி தான், நம்ம வந்து எப்படி நடுநிலையாக இருந்துட்டு போவோம்னு சொல்லிட்டு இருந்துட்டு போகிறவனுக்கு தானே. நம்ம அப்படி இருக்க முடியாது இல்லையா? நாங்கள்லாம் மதவாதினே ஒத்துக்கிறோம். நான் கந்த சஷ்டி கவசத்தை பாடிக்கிட்டே சாவார். சரி விடுங்க, இருந்துட்டு போட்டுன்னு விடலாம். ஐயாவை வந்து இந்தி தாத்தா வந்து இந்த நாலு இளைஞர்களும் கம்பேக் இந்தியன்னு சொல்லி வர வைப்பாங்க. உடனே அவர் வந்து வெளிநாட்டிலேருந்து, அதாவது எங்கே நேதாஜி அவர்கள் இறந்த ஊரில் போய் அவர் வந்து குடியேறின மாதிரியும் இங்கேருந்து தப்பிச்சு போய் திருப்பி அங்கேருந்து அவர் வர போகிற மாதிரியும் காட்டுவாங்க. அங்கேருந்து வருவார். வந்தோடனே நார்த் இந்தியா டூர் போயிடுவார். ஏன்னா தமிழ்நாட்டில் கரப்ஷன் இல்லை பாருங்கள், ஆனால் நார்த் இந்தியாவுக்கு போயிடுவார் ஒரு ஒருத்தனாக கொல்றதுக்கு. வரதுக்கு முடியாது விஜய் மல்லையாவை கொண்டுட்டு தான் வர மாதிரி காட்டுவாங்க. நான் விஜய் மல்லையான்னு பேர் மட்டும் தான் சொல்ல, பாக்கி எல்லாத்தையும் காட்டிடுவாங்க. நார்த் இந்தியாவுக்கு போனோன்னே அங்கே ஒரு குவாரி ஊழல் செஞ்சவனை கொல்றாரு. அவன் வீடு ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா தங்கமாக இருக்கும். அவன் டாய்லெட் முதற்கொண்டு தங்கமாக இருக்கும். அவன் கொண்ட இடத்துல வந்து பார்த்திங்கன்னா கீதா உபதேசம் பண்ணுற மாதிரியான அந்த சேரியட்டில் போகிற சிலை நல்லா கிட்டத்தட்ட லைவ் சைஸ் சிலையே இருக்கும் தங்கத்தில். பக்கத்துலேயே காமதேனு சிலைகள் பெருசு பெருசாக இருக்கும். அவனையும் இந்துத்துவவாதி மாதிரியே காட்டியிருப்பாங்க. சரி பரவாயில்ல, என்ன சரி ஊழல் பண்ணவன் அட்லீஸ்ட் சிலையாக செஞ்சால் வச்சுருக்கான்னு சொல்லி அதையும் நம்ம பாசிட்டிவாக தானே எடுத்துப்போம். இன்னொருத்தன் ஒரு கார்பரேட் ஆஃபீஸில் வந்து ஒரு ஊழல் பண்ணால் அந்த பையன் வந்து பீஸா பர்கர் திருட்டே போய் பார்ப்பான். அப்பா ஊழல் பண்ணுறாருன்னா உடனே விஜிலன்ஸுக்கு ஃபோன் பண்ணி அவரையும் காட்டி கொடுப்பாங்க. அவன் நெத்தியில் பார்த்தீங்கன்னா செந்தூரை பொட்டு. சரி இதையும் கடந்து போவோம், நார்த் இந்தியன்ஸ் எல்லாமே அப்படி தானே இருப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா இங்கே இந்த நாலு இளைஞர்களுள்ளார ஒரு இலங்கையான அந்த பிரியா பவானி சங்கரோட அப்பா அம்மா ரேணுகா தயானம்மாள் வச்சுருப்பாங்களா பொட்டு, அதுமாதிரி பெரிய பெரிய பொட்டாக வச்சுருக்கோம். ஆன்மீகவாதி பெரிய தான் பேசும். நான் அந்த அம்மாவும் கரப்டடு.
அது மட்டும் இல்லை, நாளை இளைஞர்களோட பேரண்ட்ஸுமே கரப்டடு, எல்லாருமே கரப்டடு, எல்லா ஃபோட்டோ இந்த ஊரும் கரப்டடுங்கிற மாதிரி தான் காட்டியிருப்பாங்க. என்ன அது உண்மையோ பொய்யோ அதெல்லாம் அர்த்தம் வந்துடும். நீ இது ஏன் எல்லா இடத்துலையும் இந்துத்துவாவோட குறியீடுகளையே வச்சு காட்டுற? நீ நார்மலாக எந்த அடையாளமும் இல்லாமல் காட்டு. இல்லை காட்டுறியா, இதில் ஒருத்தன் அதில் ஒருத்தன் காட்டு. நான் முதல்ல அப்படி காட்டாத, முதல்ல ஒரு யதார்த்தமாக உனக்கு படம் எடுக்க தெரியாதா? அதில் வந்து ஒரு முக்கியமாக வச்சு ஒரு குறியீடு வச்சு தான் காட்டணும். உனக்கு ஏதாவது இருக்கா? ம் இந்துக்களை வந்து நீ இதை மாதிரி தொடர்ந்து புண்படுத்திக்கிட்டே இருந்தால் அதற்கான விளைவை நீங்கள் சந்திப்பீங்க. வந்து அதுக்கான எக்ஸாம்பிள் தான் இந்த படம் வந்து செருப்படி வாங்கினதுங்கிறது. இந்த படத்துலேயே கமல்ஹாசன் செருப்படி வாங்குற மாதிரி ஒரு சீன் வரும். நான் விளக்கமாத்தாலையும் துறப்பக்கட்டையாலையும் செருப்பாலையும் அடி வாங்குற மாதிரி. என்ன இங்கே இந்த தான் ஏன் இவர் இங்கே நாங்கள் வந்து டார்ச் லைட் விட்டு இந்த இந்த குடும்ப அரசியல் வேணால் அதெல்லாம் சொல்லிட்டு மக்களை முட்டாளாக்கி அவங்கள நம்பி வாக்களிச்சவங்களாம் முட்டாளாக்கிட்டு நீ போய் கூட்டணி வச்சிருக்காருல பணத்துக்காக, நான் பணம் வரணுங்கிறதுக்காக. அது மாதிரி போனால் நீ எவ்வளோ பெரிய கலைஞனாக இருந்தாலும் செருப்படி தான் வாங்குவாங்கிறத அந்த படத்துலேயே காட்டின மாதிரி நடந்துருச்சு. என்ன அதுக்கான எக்ஸாம்பிள் தான் அந்த படம் செருப்படி வாங்கிட்டு ஓடாமல் இருக்கிறதும். நான் ஓடவே ஓடாது அந்த படம், அதில் மாற்று கருத்தே கிடையாது. என்ன சங்கர் அவர்களே, நீங்கள் சுஜாதா இருந்ததுக்கப்புறம் உங்ககிட்டயும் பண்டம் இல்லைங்கிறது தெரிஞ்சு போச்சு. ஏன்னா இந்திரன் டூலையும் தெரிஞ்சு போச்சு. அடுத்தது கதை, திரைக்கதை, வசனம் எல்லாமே சங்கர்னு போட்டிங்களே, இதில் கதையும் கிடையாது. எப்படி ஸ்க்ரீன் பிளேவே இவ்வளோ கேவலமாக எடுக்க முடியுங்கிறது, எவ்வளோ கேவலமாக எடுக்க முடியுங்கிறது இந்த படத்தில் காட்டிட்டீங்க. ஸோ உங்ககிட்டயும் பண்டம் இல்லைங்கிறத காட்டிட்டீங்க. இதே மாதிரி இந்துக்கள் மனசு நோயிற மாதிரி பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா இதற்கான விளைவுகளை நீங்கள் சந்திக்கிற மாதிரி தான் இருக்கும். இந்த படத்தில் இருக்கிற இந்துக்களோட குறியீடுகள் எல்லாத்தையுமே நீங்கள் ரிமூவ் பண்ணணும்னு சொல்லி இந்து தர்ம ரக்ஷ சேனாவின் சார்பில் நான் வழக்கு தொடர போகிறேன். சொரண உள்ள இந்துக்கள் யார் இருந்தாலும் நீங்களும் அதை செஞ்சீங்கன்னா சந்தோஷப்படுவேன். இந்துத்துவ தலைவர்கள் எல்லாமே இதை ஆதரித்து நீங்களும் உங்களோட இயக்க சார்பாக வந்து அந்த இந்துக்களோட குறியீடுகளை ரிமூவ் பண்ணணும், இந்த படத்துலேருந்து நீக்கணுங்கிறத ஒரு வழக்காக பதிவு செஞ்சீங்கன்னா நல்லா இருக்குங்கிறது என்னுடைய சிந்தனை. நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய்.